A.R. ரகுமானை பெருமைப்படுத்திய மகள் என்ன செய்தாங்க தெரியுமா? இசைப்புயல் A.R. ரகுமான அவரோட ரெண்டாவது மகளான ரஹீமா பெருமைப்படுத்தியிருக்காங்க. ரகுமான் சாய்ரா பானு தம்பதிக்கு கத்தீஜா, ரஹீமான்னு ரெண்டு மகள்களும் அமீன்னு ஒரு மகனும் இருக்காங்க. இதுல கத்தீஜா இசையமைப்பாளரான நிலையில மகன் அமீனும் பாடகராவும் இசையமைப்பாளராவும் வலம் வராரு. அவரோட வாரிசுகள்ல ரெண்டு பேர் இசைத்துறையில சாதிச்சுட்டு இருக்கும்போது இளைய மகள் ரஹீமா மட்டும் சினிமா வாடையே இல்லாம சொந்தமா தனக்கான ஃபேஷனை நோக்கி பயணிக்கிறாங்க. அந்த வகையில சுவிட்சர்லாந்துல இருக்கிற பிரபல கல்லூரியில பட்டப்படிப்பை முடிச்சிருக்காங்க. அவங்களோட பட்டமளிப்பு விழா லேட்டஸ்டா கிராண்டா நடந்து முடிஞ்சிருக்கு. அப்போ எடுத்துக்கப்பட்ட போட்டோஸ இசைப்புயல் தன்னோட இணைய பக்கத்துல ரிலீஸ் பண்ணி, என் little princess Rahima hospitality, entrepreneurship, innovation ஆகியவற்றில கவனம் செலுத்தி கிளியன் உயர்கல்வி நிறுவனத்தில் பட்டம் பெற்றுள்ளார். ஒரு தந்தையாக பெருமைப்படுகிறேன்.